ஏங்க வணக்கம் வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்ற தற்குறித்தனம் அது மட்டும் கிடையாது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷன் நமக்கு வேலை கொடுத்தாதான்டா நம்மளால் உயிரே வாழ முடியும் அப்படின்ற ஒரு மடத்தனம் இருக்குது பாருங்க. இது எந்த ஒரு உயிரினமும் இந்த உலகத்தில் பிழைக்காத ஒரு மடத்தனமான ஒரு பிழைப்பு. இதை வந்து மனுஷன் பொழைச்சிட்டு இருக்கான். இதை மாற்ற ஒரு அரசியல்வாதி கிடையாது. நான்லாம் வந்து அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் நீ வேலைக்கு போக தேவையில்லை. உணவு பஞ்சம் எந்த பஞ்சமுமே இல்லாமல், அடிப்படை தேவைகள் குறையே இல்லாமல் அறுப்படி ஒரு வாழ்க்கை நீ வாழலாம். அப்படி ஒரு அரசியல் செய்ய முடியும், அது ஒரே வருஷத்தில். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அரசியல்னா என்ன அப்படின்ற ஒரு அர்த்தமே தெரியாதவங்களுக்கு பேர் தான் இன்றைக்கி என்ன அந்த அரசியல்வாதிகள் அப்படின்ற பேர். அரசியல்னா என்ன தெரியுமா? இன்றைக்கி நாம் பல பேர் வைக்கிறோம், ரமேஷ், சுரேஷ், தினேஷ் அப்படின்னு. ஏன்னா நம்ம முட்டாள்கள், நாம் வைக்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு நமக்கும் தெரியாது, அதில் அர்த்தமும் கிடையாது. ஆனால் அன்னைக்கு நம்ம வாழ்ந்த சித்தர்கள் என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தமும் பொருளும் அதிலே அடங்கியிருக்கு. அறம் கூட்டல் சீ கூட்டல் இயல், அரசியலை பிரிச்சிங்கன்னா இப்படிதான் வரும். அறம்னா என்ன? ஈதல், கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். சீன்றது எதை குறிக்குது? நெருப்பை குறிக்கிறது, அக்னி தத்துவத்தை குறிக்கிறது. இயல் அப்படின்றது என்ன குறிக்குது? இயல்பை குறிக்கிறது. சரி, இங்கே அரசியல் இது மூணு என்ன பொருள் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பால் உருவான இந்த உலகம். நெருப்பு, நீங்கள் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க, நீங்கள் ஒன்றும் சித்தர்கள் நூலில் படிக்கலன்னா கூட பரவாயில்ல, சயின்ஸை படிச்சிருப்பீங்க. நெருப்பு துகள் வெடிச்சு தான் இங்கே வந்து அத்தனை கோள்களும் உருவாகி அத்தனை பிரபஞ்சத்தில் அத்தனை அதிசயங்களும் உண்டானதுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்கப்பா அறிவாளிகளே. அப்போ அப்படி இந்த நெருப்பால் உருவாகி நெருப்பிலிருந்து தோன்றிய அத்தனை உயிரினங்களுக்கும் அத்தனை தேவையான அத்தனையும் அந்த இறைவனே படைச்சிருக்கிறாரு. அது வந்து தடையின்றி மக்களுக்கும் சரி அத்தனை உயிர்களுக்கும் சரி கிடைக்கும்படியான ஒரு தடைகளை நீக்கி அந்த இயல்பை வந்து நிலைப்படுத்துவதுக்கு பேர் தான் அரசியல். அதுதான் அறம்னா ஈதல், சீனா நெருப்பு, இயல்னா அந்த இயல்பு. அப்ப இறைவனால் உருவாக்கப்பட்டு இறைவனால் கொடுக்கப்படுவது எந்த ஒரு தடையின்றி அத்தனை உயிர்களுக்கும் கிடைப்பதை உறுதிப்படுத்துவதுக்கு பேர் தான் அரசியல். இது என்னன்னே தெரியாம அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் விளங்கிட நம்ம பொழப்பு, நம்ம நிலைமை என்ன மக்களே, அவங்களுக்கு தான் தெரியாது, நீங்களாவது தெரிஞ்சு.